நான் சொல்லல, இந்த நடிகருக்கு பின்னாடி போறவங்களா லூசுங்களாவும் அரக்கிருக்குங்களாவும் பைத்தியங்களா தான் இருப்பாங்கன்னு. பாருங்களேன், நான் பைத்தியம் தானே அந்த லூஸை எப்படி ப்ரூஃப் பண்ணுது? என்ன நண்பர்களே, யாரை பத்தி சொல்றேன்னு பாக்குறீங்களா? யாரை பத்தி பேசுறேன்னு சொல்லி பாக்குறதுக்கு முன்னாடி நம்ம Dravida Pecharangam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். யாரை பத்தின்னு சொல்றேன் பாருங்க. எல்லாத்தையும் நான் வந்து ஆதாரத்தோட தான் எப்போதுமே பேசுவேன். இப்ப இந்த ஆதாரத்தை காட்டுறேன். இந்த லூசி என்ன சொல்லுதுன்னு மட்டும் பாருங்க.
இத்தனை வருஷமா நீங்க மாத்தி மாத்தி ஆட்சியை மாத்தி கொடுத்துட்டே இருந்திருக்கீங்க. எந்த 5 வருஷமுமே கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்க போறீங்க. நீங்க சம்பாரிச்சாதான் உங்களுக்கு சாப்பாடு. எந்த கட்சியும் உனக்கு வந்து சாப்பாடு கொடுக்காது. TVK ஆட்சி இருந்தாலும் நாங்க இப்படிதாங்க கஷ்டப்படுவோம் நீங்க நினைக்கிறீங்கன்னு கூட வச்சுக்கலாம். பரவாயில்ல, கொடுத்துட்டு போங்க. 5 வருஷம் கஷ்டப்படுறதுன்னு முடிவு பண்ணிட்டீங்க. அது எந்த கட்சியா இருந்தானே உங்களுக்கு இத்தனை வருஷத்துல என்னெல்லாம் ஏமாந்தீங்களோ அதே தான் ஏமாற போறீங்க. இதுலயும் நீங்க ஏமாறுறதாவே இருக்கட்டும். ஆனா ஏன் ட்ரை பண்ண மாட்டேங்கிறீங்க?
பாத்தீங்களா எந்த லூசுன்னு சந்தேகமா இருக்குதா? எந்த லூசுன்னு நல்லா கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. எந்த லூசுன்னு நல்லாவே தெரியும். ஏன்னா இந்த லூசு வந்து ஏற்கனவே 2-3 வருஷத்துக்கு முன்னாடியே ட்ரெண்ட் ஆனதுதான். எதுல ட்ரெண்ட் ஆனதுன்னு பாத்தீங்களா? ட்ரெண்ட் ஆனதுக்காக வேண்டி நீயா நானாவில போய் ஒப்பாரி வைக்கிற அளவுக்கு அந்த பொண்ணு ட்ரெண்ட் ஆனது. அப்படி ஆகுற பிள்ளை இதை பத்தி எல்லாம் பேசியிருக்க வேணாம். அது என்ன அங்க நீயா நானாவில போய் எதுக்கு ட்ரெண்ட் ஆனது என்ன ஆனதுன்னு அதையும் காட்டுறேன் பாருங்க.
என்ன யாருன்னு தெரியுமா? ஆக்சுவலி நான் ட்ரெண்ட் ஆவேன்னு எனக்கு தெரியாது. நான் ட்ரெண்டுக்காக பண்ணல. வேற ஐடியில போஸ்ட் ஆகி அது மூலியமா ட்ரெண்ட் ஆனவனா. எனக்கு 900 பேட் கமெண்ட்ஸ் நான் ஃபேஸ் பண்ணிருக்கேன். என் கேரக்டர் வரைக்கும் சேர்த்து திட்டிருக்காங்க. நான் என்ன சொல்ல முடியும்? நான் இங்க வந்ததுக்கு மெயின் ரீசன் நான் ஆர்குமெண்ட் பண்றதுக்கு இல்ல. ஆக்சுவலி நான் ட்ரோல் ஆனதுக்கு ரீசன் தேடி வந்திருக்கேன். நிறைய இடத்துல தேடி இருக்கேன். யார்கிட்ட கேட்கணும்னு எனக்கு தெரியல. ஏன் இதை பண்ணீங்கன்னு யார்கிட்ட கேட்கணும்னு எனக்கு தெரியல.
பாத்தீங்களா? நீயா நானாவில போய் ஒப்பாரி வைக்கிற அளவுக்கு ட்ரெண்ட் ஆகி அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணி இந்த மாதிரி எல்லாம் நடந்திருக்கு. உன்னால அது எதுக்காக ட்ரெண்ட் ஆனதுனாக்கா, வள்ளி கும்மி நடனம்னு ஒண்ணு ஆடி இருக்கு. அந்த பொண்ணு வள்ளி கும்மி நடனம் ஆடி இருக்கு. அதுல வந்து ஆடும்போது நாக்க வெளியே தள்ளி கண்ணடிச்சிருக்கு. அதுக்காக வேண்டி 900 பேர் அந்த பொண்ணை திட்டி இருக்கிறாங்க. பர்சனலா தனிப்பட்ட முறையில கேரக்டர் அசால்ஷன் பண்ணி திட்டிருக்காங்க. உண்மையிலேயே அந்த ஒரு விஷயத்துக்காக அது ஒரு செகண்ட் அந்த வீடியோ, ஒரு நிமிட வீடியோ காணொலி தான் அந்த வள்ளி கும்மி ஆட்டத்துல அந்த பொண்ணு நடனம் ஆடி இருக்கும். நல்லா தான் ஆடினது, அழகா ஆடினது. அந்த பொண்ணு செய்த செய்கையும் நல்லா இருந்தது. அதை வேணா இன்னொரு டைம் நம்ம காட்டிக்கலாம், அதையும் பாருங்க. அழகா தான் பண்ணுனது, நடனம் அழகா ஆடினது. அதுக்காக வேண்டிய அந்த பொண்ணை வந்துட்டு எப்பயுமே ஆண்கள் வந்துட்டு ஒரு பொண்ணை பத்தி பேசணும்னா அவங்க ஒழுக்கம் கெட்டவங்க, நீ அங்க போன இங்க போன இவங்க கூட போறப்ப அப்படிதான் பேசுவாங்க. ஏன்னா அப்படி பேசினா தான் அவங்கள வந்து செயல்பட முடியாம பண்ண முடியும். அவங்களுடைய கேரக்டர் அசாலேஷன் பண்றதுதான் இந்த ஆண்களோட வேலையே. இதை தாங்கிக்க முடியாதா அந்த பொண்ணு வந்து நீயா நானாவுல எனக்கு இதுக்கு காரணம் தெரிஞ்சுக்கணும், என்னை ஏன் ட்ரோல் பண்ணீங்கன்னு தெரிஞ்சுக்கணும் என்று சொல்லி ஒப்பாரி வச்சிட்டு இருக்கு. ரெண்டாவது வந்து அதனால தன்னுடைய வாழ்க்கையவே இழந்துருச்சான்.
அவங்க வீட்டுக்காரு விட்டு பிரிஞ்சே போயிட்டாங்க என்று சொல்லி அதையும் ஒரு பேட்டியில யூடியூப் வலையொலியில அதையும் வீட்டுக்காரர் விட்டு பிரிஞ்சிட்டாங்க என்று சொல்லி ஒப்பாரி வச்சுக்கிட்டு அழுதுகிட்டு முடியல பாவம், என்ன பண்றது, பெண் பிள்ளை ஆயிடுச்சு, ஆடுனாங்க வள்ளி கும்மி ஆட்டம் ஆடினதுக்காக வேண்டி இந்த மாதிரி அந்த பொண்ணை வந்து ட்ரால் பண்ணிட்டு இருக்காங்க. வள்ளி கும்மி ஆட்டம் என்பது என்ன? அது ஒரு சாதியை குறிக்கக்கூடிய நடனம். ஏற்கனவே அந்த வள்ளி கும்மி ஆட்டம் ஆடினதுல ஏன் அந்த பொண்ணை ட்ரோல் பண்ணாங்கன்னாக்க, அங்க வந்து உறுதிமொழி எடுத்துக்கிட்டாங்க. என்ன உறுதிமொழின்னா, நான் வந்து நம்ம சமுதாயத்தை தவிர மற்றவங்களை யாரும் வெளியில இருக்கிற ஆண்களை திருமணம் செஞ்சுக்க மாட்டேன், அதாவது கவுண்டர் சமுதாயத்தை தவிர மற்ற சமுதாயத்துல இருக்கிற ஆண்களை திருமணம் செய்து கொள்ள மாட்டேன் என்று சத்தியம் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு சத்தியம் வாங்கினாங்க அங்க. அது குறித்து நான் கூட ஒரு காணொளி பண்ணியிருக்கேன், கண்டனம் தெரிவிச்சு, நீங்க என்ன சமுதாய ரீதியா இந்த மாதிரி பெண்களை வந்து இழிவுபடுத்துறீங்க, ரெண்டாவது உங்க பெண்கள் மீது நம்பிக்கை இல்லாம பண்றீங்க, உங்க ஆண்கள் மீது நம்பிக்கை இல்லாம பண்றீங்க, உங்க ஆண்கள் அப்ப திராணி இல்லாதவங்களா என்று சொல்லி இந்த மாதிரி பல்வேறு கமெண்ட்லாம் கேள்விகள்லாம் கேட்டிருந்தேன் நானும். அந்த காணொலியை கூட இந்த டிஸ்கிரிப்ஷன்ல போடுறேன், பார்த்து தெரிஞ்சுக்கிங்க. அந்த வள்ளி கும்மி ஆட்டம்னா என்னன்னு சொல்லி அதுல பேசியிருப்போம், சரியா? அதுக்கே வந்து நான் ட்ரோல் ஆகிறேன், என் வாழ்க்கை போயிடுச்சு என்று அழுதுகிட்டு ஒப்பாரி வச்சிட்டு இருந்த பிள்ளை, இந்த நீ அரசியல் கருத்து பேசலாமா? இப்ப நாங்க அப்ப யாருமே தெரியாதவங்க உன்னை வந்து ட்ரோல் பண்ணிட்டு இருந்தாங்க, உன்னை கேள்வி கேட்டுட்டு இருந்தாங்க. இப்ப நாங்க உங்களை போட்டு பொளந்து கட்ட போறோமே, இதை எப்படி தாங்க போறீங்க? பாப்போம் என்ன பேச போறோன்னு. ஏன்னா நான் ஏற்கனவே சொல்லிட்டு இருக்கிறேன், தலைவர்களை எப்பயும் திரையில போய் தேடாதீங்க, நடிகர்கள் பின்னாடி போகாதீங்க. நடிகர்கள் வந்துட்டு ஒரு கொள்கை இல்லாதவங்க. அவங்க 50 வயசு வரைக்கும் சினிமாவுல வந்து குடும்பத்து, அதாவது பொண்ணுங்களை வந்து ஆபாசமா காட்டி அவங்க அம்மாவுக்கு சோப்பு போடுறது, இந்த மாதிரி எல்லாம் ஆபாசமா என்னென்னலாம் பண்ணணுமோ அதெல்லாம் பண்ணி என் பேச்ச நானே கேட்க மாட்டேன்னு டைலாக் பேசுறது, அந்த மாதிரி போக்கிரி நான் போக்கிரின்ட்டு நடனம் ஆடுறது, இந்த மாதிரி எல்லாம் ஒரு நடிகர் ஆடி பசங்களை எப்படி எல்லாம் கெடுக்கணும், எப்படி எல்லாம் பசங்களை வந்துட்டு மயக்கணும், இந்த மாதிரி ஒரு நடிகர்கள் பின்னாடி போறவங்க எப்படி நல்லவங்களா இருப்பாங்க, எப்படி அவங்களுக்கு வந்து கொள்கை, நடிகர்களுக்கு எப்படி கொள்கை இருக்கும் என்று சொல்லி ஏற்கனவே நம்ம வந்து பல வீடியோ அந்த நடிகருக்கு போட்டிருக்கிறோம். இந்த அணில் குஞ்சுகள் பத்தியும் பேசியிருக்கோம். அந்த வீடியோவும் டிஸ்கிரிப்ஷன்ல போடுறேன் பாருங்க. ஏன்னா அந்த அணில் குஞ்சுகள் வந்து அணிலுக்கே பாதுகாப்பு இல்லாம வண்டி மேல தாவி தாவி வந்து அந்த மாதிரி எல்லாம் பாதுகாப்பற்ற சூழ்நிலையை உருவாக்குனாங்க. அதனால அணிலே கெஞ்சக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்தது.
நீங்க அவங்க அவங்க உங்க வேலையை பார்க்க போங்க, நான் ஷூட்டிங்காக போறேன், தயவு செஞ்சு என்னை வந்து தொந்தரவு பண்ணாதீங்க என்று அணிலே கெஞ்சக்கூடிய சூழ்நிலையை உருவாக்குனாங்க. அணிலால அணில் குஞ்சுகளுக்கு பாதுகாப்பு இல்ல, அணில் குஞ்சுகளால அணிலுக்கு பாதுகாப்பு இல்ல. இப்படி ஒரு சூழ்நிலை அந்த நடிகருக்கு ஏற்பட்டது. இப்ப என்னன்னா, நான் ஏற்கனவே சொல்லிட்டு இருக்கிறேன், இந்த நடிகர்கள் பின்னாடி போறவங்க யாரும் அறிவாளியா இருக்க மாட்டாங்க, எல்லாம் கிறுக்குங்களாவும் லூசுங்களாவும் தான் இருக்குங்க என்று நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். இப்ப இந்த லூசு பேசுனதை பத்தி நாம பேச வருவோம். லூசு என்ன பேசியிருக்கு? எப்படியும் வந்து எந்த கட்சியும் உங்களுக்கு நல்லது செய்ய போறதில்ல, சரியா? அப்படி இருக்கும்போது நீங்க உழைச்சு சாப்பிட்டாதான் உங்களுக்கு சோறு. ஏன் இந்த ஒரு டைம் தவெக நல்லது செய்யலன்னே செய்யாத கட்சின்னே வச்சுக்குவோம், ஒரு டைம் முயற்சி பண்ணி பார்க்கலாமே, வாய்ப்பு கொடுத்து பார்க்கலாமே என்று சொல்லி இந்த லூசு பேசியிருக்கு. யாரு? வள்ளி கும்மி ஃபேமஸ் சங்கீதா, அந்த பொண்ணு பேரு சங்கீதா, பேசியிருக்கு. நான் ஏமா எங்களுக்கு எதுவுமே செய்ய மாட்டேன், நல்லதே செய்ய மாட்டீங்கன்னா நாங்க எதுக்குமா உங்களுக்கு ஓட்டு போடணும்? இப்படி யாராவது ஓட்டு கேட்பாங்களா? இதுக்குதான் சொன்னேன் இதை லூசுன்னு. நடிகர்கள் பின்னாடி போனாக்க இப்படி ஆஃப்ல அரைமண்டலத்தான் திரிவாங்கன்ட்டு இதுக்குதான் நான் சொன்னேன். ஓட்டு கேட்கறவங்க நாங்க நல்லா இந்த மாதிரி எல்லாம் திட்டம் போட்டுக்கிட்டு வரோம், இப்படி எல்லாம் செய்யறோம், பெண் விடுதலைக்காக இந்த மாதிரி திட்டங்கள் கொண்டுட்டு வரோம் என்று சொல்லி ஓட்டு கேட்டா அதுல ஒரு அர்த்தம் இருக்கு. பெண் உரிமை பேசினா, சமூக நீதி பேசினா அதுல ஒரு அர்த்தம் இருக்கு. இல்ல பெண் எம்பவர்மெண்ட்டுக்காக இந்தந்த திட்டங்களை நாங்க வச்சிட்டு இருக்கோம், அதை செயல்படுத்துறோம், அப்படி பேசலாம், அப்படி பேசி ஓட்டு கேட்கலாம். அதை விட்டுட்டு நாங்க எதுவுமே செய்யலன்னு வச்சுக்கிங்க, மத்த கட்சிகள் போலவே நாங்களும் ஏமாத்துறோன்னே வச்சுக்கிங்க, எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் நீங்க உழைச்சு சோறு தின்னாதான் உங்களுக்கு வழி என்று வச்சுக்கிங்க. அப்படி சொல்லி ஓட்டு கேட்கிற ஒரு பிள்ளை அதை லூசுன்னு சொல்லாம என்னன்னு சொல்ல முடியும்? அப்ப நடிகர்கள் பின்னாடி சுத்துறவங்களாம் லூசு அரைமண்டலா தானே சுத்துதுங்க, யாரும் அறிவாளியா இல்லல்ல. இப்ப அந்த பொண்ணு பேச்சுக்கு வருவோம். அதாவது அவங்க நம்ம உழைச்சு சாப்பிட்டாதான், நீங்க உழைச்சு சாப்பிட்டாதான் சாப்பாடு, எந்த கட்சியும் உங்களை காப்பாத்தாது அப்படின்னு சொல்லிருச்சு. ஒரு ஸ்டேட்மெண்ட் ஒப்புதல் வாக்கு மூலம் கொடுத்துருச்சு. அந்த பொண்ணு பேச்சுக்கு வருவோமா? எல்லாத்தையும் வீட்லயே உட்கார வச்சுட்டு கவர்மெண்டே சோறு போட்டா எப்படி இருக்கும்? கொஞ்சம் அப்படியே கற்பனை பண்ணி பாருங்களேன். விவசாயிகள் யாரும் விவசாயம் செய்யாம, அரசு ஊழியர்கள் யாரும் வேலைக்கு போகாம, தொழில் பண்றவங்க யாரும் தொழில் செய்யாம அரசாங்கம் சோறு போட்டா எப்படி இருக்குன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. சரி, யாருமே வேலைக்கு போகல, யாருமே தொழில் செய்யல, விவசாயம் பண்ணல, சோறு எப்படி வரும்? விவசாயம் பண்றவங்களுக்கு எப்படி சோறு, விவசாயம் பண்ணாம எப்படி சோறு தின்ன முடியும்? சரி, அரசு ஊழியர்கள் வேலைக்கு போகாம இவங்க வீட்லயே உக்காந்துட்டு இருக்கிறவங்களுக்கு யார் சோறு போடுவாங்க? எப்படி அந்த திட்டத்தை கொண்டுட்டு வந்து ஏன் அரசாங்கம் அறிவிச்சிருச்சு, எல்லாத்துக்கும் நாங்களே சோறு போட்டுறோம், உங்களோட தேவைகள்லாம் நாங்களே செஞ்சிடறோம்னு அரசாங்கம் அறிவிச்சிருச்சு. அப்போ அந்த அறிவிச்ச திட்டத்தை கொண்டுட்டு வந்து மக்களுக்கு செய்யறது யாரு? யாருமே வேலைக்கு போகலன்னா கொஞ்சமாவது யோசிச்சு பேசணும்ல. அப்ப இந்த சிந்தனை கூட இல்லாத பேசுறவங்க எப்படிதான் இதுங்கெல்லாம் நம்ம வந்து ஒரு கட்சியை அங்கீகரிச்சு இவங்க பின்னாடி நம்ம வந்து ஓட்டு போடுறது? அந்த கட்சி இந்த பொண்ணு போதும் தவெகவுக்கு ஆப்பு வைக்கிறதுக்கு, இந்த பொண்ணாலதான் அந்த கட்சியே ஒண்ணும் இல்லாம போக போகுது. இந்த மாதிரி இன்னும் எத்தனை லூசுங்க அந்த கட்சியில இருக்குதுன்னு தெரியல. இந்த அணில் குஞ்சுகளை நம்பி பாவம் அணில் வேற 250 கோடி ரூபாய் சம்பளம் வாங்குறத விட்டுட்டு வந்து அரசியல்ல நிக்கிறாராம். இதையும் நம்ம நம்புவோம். ஒரு பொண்ணு எந்த ஒரு அரசியல் கட்சியாக இருந்தாலும் அந்த கட்சி துவங்கினா நான் வேலை வாய்ப்பு கொடுப்பேன், இந்த மாதிரி திட்டங்களை கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி எல்லோருக்கும் வேலை வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கறது தான் ஒரு அரசியல் கட்சியோட கடமை. அப்படி இருக்கும்போது எல்லாத்தையும் வீட்டுல உட்கார வச்சு சோறு போடணுங்கிற உழைச்சா தானே சோறுன்னு சொல்லுது. இது எப்படி சரி வரும்? அதுக்குதான் சொல்றேன், இந்த கட்சியில நடிகர் பின்னாடி போறவங்களாம் லூசுங்கன்னு. அந்த கட்சியிலயும் ஒரு அறிவாளி இருக்கு. அந்த பொண்ணு அந்த கட்சியில அறிவாளிங்க இருக்க முடியாது, இங்க அறிவாளிகளுக்கு மரியாதை இல்ல, இளைஞர்களுக்கு மரியாதை இல்ல, பெண்களை மதிக்க மாட்டேங்கிறாங்க என்று சொல்லிட்டு அந்த கட்சியில இருந்து ஒரு அறிவாளி வெளியே வந்திருக்கு. அந்த அறிவாளி என்ன சொல்லுதுன்னு காட்டுறேன் பாருங்க.
என் பேர் வைஷ்ணவி. நான் கவுண்டம்பாளையம் பகுதியில் இருக்கேன். தாவேக்கால ஒரு வருட காலமாக பயணம் பண்ணிகிட்டு இருந்தேன். தாவேக்காவை பொறுத்த வரைக்கும் அங்கே பெண்களுக்கு மரியாதை அப்படிங்கிறது சுத்தமாகவே கிடையாது. அண்ட் இளம் பெண்களை அரசியல் களத்தில் ஆதரிப்பாங்க அப்படிங்கிற நம்பிக்கையில் தான் என்ன மாதிரி நிறைய இளைஞர்களும் இளம் பெண்களும் ஜாயின் பண்ணோம். பட் அதிருப்தி தான் எங்களுக்கு மிச்சம். இப்போது இன்றைய தினம் திராவிட முன்னேற்ற கழகத்தில் மாண்புமிகு மேற்கு மண்டல தலைவர் திரு செந்தில் பாலாஜி அண்ணா தலைமையில் ஜாயின் பண்ணியிருக்கேன். இனிமேல் என் மக்கள் பணி திராவிட முன்னேற்ற கழகம் வழியாக தொடரும் அப்படிங்கிறத தெரியப்படுத்திக்கிறேன். நன்றி.
ஓகேங்களா? இந்த அறிவாளி எங்க வந்து சேர்ந்திருக்குது? அந்த கட்சி ஒரு முட்டாள்களின் கூடாரம் என்று சொல்லிட்டு அங்க பெண்களுக்கு மதிப்பில்லை, இளைஞர்கள் நாங்க போய் சேர்ந்தோம், இளைஞர்களை மதிப்பாங்கன்னு நினைச்சு போனோம், ஆனா ஒரு வருஷமா அங்க பயணம் செஞ்சோம் எங்களுக்கு மரியாதை இல்லைன்னு சொல்லிட்டு எங்க வந்து சேர்ந்தது? எந்த கட்சி அந்த பொண்ணு? அது இளைஞர்கள் தான். அந்த பொண்ணு ஒரு இளம் பெண்ணு தான். எந்த கட்சி அந்த பொண்ணு தேர்வு செய்தது? எந்த கட்சி அந்த பெண்ணுக்கு வந்து அங்கீகாரம் கொடுப்பாங்க, அங்க வந்து இளைஞர்கள் மதிப்பாங்க, பெண்களும் மதிப்பாங்கன்னு எந்த கட்சியை சொன்னது? திராவிட முன்னேற்ற கழகத்துல இணைஞ்சு இனிமே என் பயணத்தை தொடருவேன்னு சொல்லுது. அப்போ இந்த அணில் பின்னாடி போறவங்க, நடிகர்கள் பின்னாடி போறவங்க யாரும் புத்திசாலியாக இருக்க முடியாது. அரலசுங்களும் மூல வளர்ச்சி இல்லாதவங்களும் தான் அங்க இருக்க முடியும். அப்படியும் யாருக்காவது ஒருத்தர் ரெண்டு பேத்துக்கு அறிவு இருந்து யோசிக்கக்கூடிய சிந்தனை இருந்தா அந்த இடத்துல இருக்க முடியாது. எங்க வந்து சேருவாங்க? திமுகவுக்கு வந்து சேருவாங்க என்று இதன் மூலம் ரொம்ப தெள்ள தெளிவாக தெரியுது. இன்னொன்னு, இந்த அறிவாளி அந்த கட்சிய எந்த கட்சியோட ஒப்பிடுதுன்னு அந்த பொண்ணு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குது, அதையும் பாருங்க.
தவெகவை பொறுத்த வரைக்கும் தவெக இன்னொரு ஸ்க்ரீன் ஆஃப் பிஜேபி அப்படிங்கிறது தான் உண்மை.
தவெகவை பொறுத்த வரைக்கும் இன்னொரு பிஜேபி என்று சொல்லித்தான். அந்த பிஜேபி என்பது என்ன? அது ஒரு முட்டாள்களின் கூடாரம். கோமயத்தை குடிச்சுட்டு சாணியை தின்னுட்டு அந்த பழமையை பேசிக்கிட்டு இந்த சாதிய கட்டமைப்புகள் இப்படியே இருக்கணும், பெண் என்றால் அடிமையா இருக்கணும், படிக்கக்கூடாது, ஸ்கூலுக்கு போகக்கூடாது, வேலைக்கு போகக்கூடாது என்ற அந்த சாதிய கட்டமைப்பை தூக்கி பிடிச்சி தாங்கி காப்பாத்துற அந்த கட்சியும் தவெகவும் ஒண்ணு, இது முட்டாள்களின் கூடாரம் என்று சொல்லி அங்கிருந்து தாவேக்காவில இருந்து இங்க வந்துட்டு ரெண்டு பேரும் பிஜேபிக்கும் தவெகவுக்கும் வித்தியாசம் இல்லை என்று ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்குது. இதைதான் நாம வந்து தவெக விஜய் கட்சியை ஆரம்பிச்ச காலத்துல இருந்தே நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம். அவர் என்ன சொன்னாரு? பாசிசமும் பாயாசமும் ஒண்ணு என்று சொல்லி பேசினாரு. அப்படி பேசும்போதே நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் இது வந்து அங்க இருந்து modi கிட்ட இருந்து வந்த அசைன்மெண்ட், பிஜேபியோட ஏவுகுழலாவும் கைகூலியாவும் விஜய் வந்து செயல்பட்டு இருக்காரு என்று பல முறை பல காணொளிகள் விஜய்க்காக நம்ம போட்டுட்டோம். அங்க இருந்து வந்த இந்த வைஷ்ணவி என்ற பெண்ணும் இங்க வந்து அதை தான் சொல்லியிருக்கு. வைஷ்ணவிக்கு நல்ல எதிர்காலம் இருக்கு. தொடர்ந்து நம்ம இந்த திராவிட மாடல் அரசாங்கம் சமூக நீதி, பெண் விடுதலை என்ற சமத்துவம் என்ற கோட்பாட்டை ஒரு சித்தாந்தத்தை நோக்கி செயல்பட்டு கொண்டிருக்கு. இந்த நடிகர்கள் பின்னாடி போற அந்த இளைஞர்கள்லாம் உங்களுடைய வாழ்க்கையை வீணாக்கிக்காம நல்ல ஒரு அறிவார்ந்த ஒரு கட்சி தமிழ்நாட்டுல இருக்கு. நம்ம மக்களை படிக்க வைக்கிறதுக்காகவே சமூக நீதி கொள்கையை செயல்படுத்துறதுக்காகவே இன்னைக்கு புதிய கல்விக் கொள்கைக்கெல்லாம் இந்தியாவிலே தமிழ்நாடு தான் முன்னில மாநிலமாக இருந்து எதிர்த்து கொண்டிருக்கு. புதிய கல்விக் கொள்கையை எதிர்க்குது, நீட்டு எதிர்க்குது. இன்னைக்கு வந்துட்டு இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கு காவல் அரணாக ஒரு கட்சி இருக்குதுன்னா அது திராவிட முன்னேற்ற கழகம் தான். வலிமையான ஒரு முதல்வராக இன்னைக்கு modi யை போய் சந்திச்சுட்டு நிதி ஆயோக் கூட்டத்துல நாங்க ஒவ்வொரு முறையாக பெற வேண்டிய வரி பகிர்வை போராடி கோர்ட்டுக்கு போய் தான் போராடித்தான் நாங்க பெற வேண்டியதா இருக்கு. எங்களுக்கு கொடுக்க வேண்டிய அந்த வரி பகிர்வை கொடுக்க வேண்டும் என்று modi யை நேர்ல சந்திச்சே கோரிக்கை வச்சுட்டு வந்திருக்காரு. இங்க பேசிட்டு இருக்கிற இந்த அடிமைகளுக்கெல்லாம் நான் எப்பயும் காவி கொடி ஏந்தி போகல, உரிமை கொடி ஏந்தி போயிருக்கேன் என்று சொல்லி உரிமையோ தம் மாநில உரிமையை காப்பாத்துறதுக்காக போயிருக்கேன் என்று சொல்லி எங்கேயுமே நம்ம தமிழ்நாட்டு மக்களோட சுயமரியாதையை காப்பாற்றக்கூடிய ஒரு முதல்வராக இன்னைக்கு இருக்காரு. அந்த முதல்வர் பின்னாடி இன்னைக்கு நம்மளுடைய உதயநிதி துணை முதல்வர் அவர் கூட சொல்லியிருக்காரு புதுக்கோட்டையில பேசும்போது, நாங்க ஈடிக்கும் பயப்பட மாட்டோம், modi க்கும் பயப்பட மாட்டோம், பெரியார் வழியில, அறிஞர் அண்ணா கலைஞர் வழியில உரிமைக்காக என்றும் குரல் கொடுப்போம் என்று சொல்லியிருக்காரு. அந்த வழியில அந்த இளைஞர்கள் அதை பின்தொடர்ந்து மாநில உரிமைக்காகவும் மக்களின் உரிமைக்காகவும் தொடர்ந்து திராவிட முன்னேற்ற கழகம் குரல் கொடுத்துட்டு இருக்கு. இளைஞர்கள் வந்து அணி திரள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த காணொலியை பாக்குறவங்க அந்த சங்கீதா கும்மி ஆட்ட சங்கீதாவுக்கு உரிய பதிலடி கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.